ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். ஆஸ்ட்ரோ அரிச்சுவடியிலேருந்து உங்கள் ரேவதி தண்டபாணி பேசுகிறேன். நீங்கள் மொதல் தடவையாக என்னுடைய வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும்.
அன்பார்ந்த மீன ராசி, மீன லக்ன, பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திர நேயர்களே, உங்களுக்கான மார்ச் 2024 மாத ராசி பலன்கள். உங்கள் ராசிநாதனும் பத்துக்குடையனுமான குரு 2ஆம் இடமான மேஷத்தில் இருப்பதால் பொருளாதாரம், குடும்பம் மேம்படும். பணவரவு அபரிமிதமாக இருக்கும். குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை நிலவும். குடும்ப உறுப்பினர்கள் ஒத்துழைப்பர். தொழில், வியாபார, உத்தியோக வகையிலும் மேன்மையே. இருக்கும் வேலையில் திருப்திகரமாக ஓட்ட நன்மை. வேலை மாறுவது நன்மை தராது. குரு பார்வை 6ஆம் இடமான மேஷம், 8ஆம் இடமான துலாம், 10ஆம் இடமான தனுசில் விழுகிறது. பழைய கடன்கள் அடைபடும். உடலில் இதுவரை இருந்த நோய் தீரும். எதிரிகள் பலமிழப்பர். இதுவரை நிலுவையில் இருந்த வழக்குகள் முடிவுக்கு வரும். தொழில், வியாபார, உத்தியோக வகையிலும் மேன்மையே. உத்தியோகம் செய்யும் இடத்தில் உங்கள் கடின உழைப்புக்கும் செயல்திறனுக்குமான அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கும். 11, 12 கூடிய சனி 12ஆம் இடமான கும்பத்தில் அமர்ந்து விரயங்கள், அலைச்சல்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். எந்த வேலை எடுத்தாலும் இழுபறி, தாமதம். சனி பார்வை 2ஆம் இடமான மேஷம், 6ஆம் இடமான சிம்மம், 9ஆம் இடமான விருச்சிகத்தில் விழுகிறது. குடும்பத்தில் ஒற்றுமை, சந்தோஷம் இருக்க மூணாவது மனிதர் தலையீட்டை தவிர்க்கவும். உங்கள் செயல் நடவடிக்கையால் மற்றவர்கள் பாதிக்கப்படாதவாறு பார்த்து கொள்ளவும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருக்கவும். தந்தையின் உடல்நிலையில் கவனம் தேவை. 2, 9 கூடிய செவ்வாய் மார்ச் 14 வரை 11ஆம் இடமான மகரத்திலும் பிறகு 12ஆம் இடமான கும்பத்திலும் சஞ்சரிக்கிறார். எனவே மாத முதற்பகுதி பொருளாதாரம், குடும்பம், வாக்குறுதி போன்ற வகையில் மேன்மையாக அமையும். மாத பிற்பகுதியில் தந்தையின் உடல்நிலையில் கூடுதல் கவனம் தேவை. 3, 8 கூடிய சுக்கிரன் மார்ச் 8க்கு பிறகு 12ஆம் இடமான கும்பத்தில் சஞ்சரிக்கிறார். உங்கள் முயற்சிகள் வெற்றியாக அலைச்சல்கள், விரயங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். பெண்களின் தேவைகள் நினைத்தபடி பூர்த்தியாக வாய்ப்பில்லை. பெண்கள் வீட்டிலும் அலுவலகத்திலும் மேன்மையடைய மிகவும் சிரமப்பட வேண்டியிருக்கும். கலைத்துறையினருக்கு ஏற்ற இறக்கம் மிகுந்த மாதம். திருமணங்களை தள்ளி போடலாம். காதல் வாழ்க்கை சுமூகமாக இருக்க வாய்ப்பில்லை. 4, 7 கூடிய புதன் உங்கள் ராசியான மீனத்தில் நீச்சமாகி ராகுவுடன் சஞ்சரிக்கிறார். சுக சௌகரியங்களில் சிறிது இடைஞ்சல்கள் இருக்கலாம். வீடு, மனை, வாகன விஷயங்களில் ரிப்பேர், மெயின்டெனன்ஸ் செலவுகள் வரலாம். தாயின் உடல்நிலையில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கலாம். கணவன் மனைவி உறவு அந்யோன்யமாகவும் அன்பு பாசத்துடனும் இருக்கும். நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள் ஒத்துழைப்பர். மாணவர்கள் கல்வி கேள்விகளில் மேம்படுவர். உயர்கல்வியோ ஆராய்ச்சி கல்வியோ நினைத்தபடி நினைத்த இடத்தில் படிக்கும் சூழ்நிலை அமையும். அஞ்சுக்குடைய சந்திரன் 8ஆம் இடமான துலாத்தில் இருக்க மாதம் பிறக்கிறது.
குழந்தைகள் உடல்நிலையில் கவனம் தேவை. மற்றபடி குழந்தைகள் கல்வி கேள்விகளிலும் பல வகையிலும் மேன்மையடைவர். அவர்களை நினைத்து பெருமிதம் அடைவீர்கள். ஆறுக்குடைய சூரியன் மாத முதல் பகுதியில் 12ஆம் இடமான கும்பத்திலும் மாத பிற்பகுதியில் உங்கள் ராசியான மீனத்திலும் சஞ்சரிக்கிறார். எனவே மாத பிற்பகுதி அரசியல்வாதிகளுக்கும் அரசாங்க காரியங்களுக்கும் நன்மை தரும். ராசியில் இருக்கும் ராகு மனநிலையிலும் உடல்நிலையிலும் பாதிப்பை கொடுக்கலாம். ஏழில் இருக்கும் கன்னிக்கேத்துவாலும் ராசியில் இருக்கும் ராகுவாலும் ஏற்படும் குழப்பங்கள் சஞ்சலங்கள் தீர தெய்வ வழிபாடு, ஆன்மீக சிந்தனை இவற்றுடன் யோகா தியானம் போன்றவை கை கொடுக்கும். முருகன் வழிபாடும் ஆஞ்சநேயர் வழிபாடும் மேன்மை தரும். சந்திராஷ்டம தினங்கள் மார்ச் 1, 2, 28, 29.
சந்திராஷ்டம தினங்களில் உஷாராக இருக்கவும், பயணங்கள் புதிய முயற்சிகளை தவிர்க்கவும், வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கவனமாக இருக்கவும், வம்பு வழக்குகளை தவிர்க்கவும். இது ஒரு பொது பலன், வாக்கிய பஞ்சாங்கப்படி சொல்லப்பட்டுள்ளது. உங்கள் பிறந்த ஜாதகம், தசை, நடப்பு புக்திப்படி பலன்கள் வேறுபடலாம். நீங்கள் இதே லக்னமானால் இந்த ராசிக்கான பலனையே எடுத்துக்கொள்ளலாம். வேறு லக்னமானால் உங்கள் லக்னம் விழும் ராசியின் பலனை எடுத்து ஒப்பிட்டுக் கொள்ளவும். நான் கொடுத்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.